25 கிலோமீட்டரில் இருக்கிற அழகர் மலையில் தாங்க இந்த பழமுதிர்சோலை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பழமுதிர்ச்சோலைக்கு சோலை மலைன்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. இங்கே நீங்கள் அழகர் மலைக்கு வந்து பஸ்ஸில் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து கவர்மெண்ட்லேயே வந்து பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இங்கே கண்டிப்பாக மதுரை வந்தீங்க அப்படின்னா பழமுதிர்ச்சோலையை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கீழேயே அழகர் கோயிலையும் பார்க்கலாம், 18ஆம் படி கருப்பையும் பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் இங்கே வந்து கரெக்டாக வருங்க. இதுக்கு வந்து பழமுதிர்ச்சோலை அப்படின்னு வந்து பேர் வந்துச்சு. முருகப்பெருமான் வந்து அவரோட அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலையுமே திருவிளையாடல் வந்து புரிந்திருப்பார். இந்த இடத்துல மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் தான் வந்து திருவிளையாடல் வந்து புரிந்திருப்பார். அவங்களோட அகங்காரத்தை போக்குறதுக்காக தான் வந்து முருகப்பெருமான் வந்து இந்த அறுபடை வீடுகளில் வந்து அவங்க மீது திருவிளையாடல் புரிந்திருக்காரு. அது கண்டிப்பாக இது சாதாரண சிறுவனாக இருக்க முடியாது என எண்ணினார். அப்போதுதான் ஔவையாரின் அகங்காரமும் பறந்து போனது. உடனே முருகப்பெருமான் தன் சுயரூபத்தை காட்டி ஔவையாருக்கு காட்சியளித்தார். ஹலோ ஹாய், இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளில் 6ஆம் வீடான பழமுதிர்ச்சோலைக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கங்க. இந்த பழமுதிர்ச்சோலை வந்து மதுரை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. மதுரையிலிருந்து 25 கிலோமீட்டரில் இருக்கிற அழகர் மலையில் தாங்க இந்த பழமுதிர்ச்சோலை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பழமுதிர்ச்சோலைக்கு சோலை மலைன்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. இங்கே நீங்கள் அழகர் மலைக்கு வந்து பஸ்ஸில் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து கவர்மெண்ட்லேயே வந்து பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு மேலே போகிறதுக்கு 10 ரூபா டிக்கெட்டும், கீழே இறங்கி வர்றதுக்கு 10 ரூபா டிக்கெட்டும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம கீழே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கிற க்யூவில் வந்து நின்று நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு இப்போ வந்து பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து ஆடி 18 அன்னைக்கு வந்து வந்ததால் வந்து இங்கே வந்து ஹெவி கூட்டமாக இருக்குங்க. நீங்கள் மற்ற டைமில் வந்தீங்க அப்படின்னா கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா கீழே இருக்கிற கோவிலில் வந்து நிறைய பேர் வந்து பொங்கல்லாம் வைக்க வந்ததால் வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்து வந்துட்டோம். இங்கே ரிட்டன் டிக்கெட் எடுக்கிறதுக்கும் க்யூ வந்து ரொம்ப நீளமாக தான் நின்றுட்டுருக்காங்க. நம்ம போகும்போதும் வெயிட் பண்ணி தான் டிக்கெட் வாங்கிட்டு போகணும். நீங்கள் நடந்து வர்றதுனால வந்து வரலாம். ஆனால் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. காலையில் டைமில் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சாயந்தரம் 6 மணியோடு வந்து கோயில் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் வர்றதுனா கொஞ்சம் ஏர்லியராக பிளான் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக மதுரை வந்தீங்க அப்படின்னா பழமுதிர்ச்சோலையை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கீழேயே அழகர் கோயிலையும் பார்க்கலாம், 18ஆம் படி கருப்பையும் பார்க்கலாம். அதனால் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் இங்கே வந்து கரெக்டாக வருங்க. இங்கே மேலே வர்றதுக்கு நீங்கள் பஸ்ஸில் வந்தால் தான் ஈஸியாக இருக்கும். ஓன் வெஹிக்கிளில் வந்தால் உங்களுக்கு வந்து கீழே டோல்கேட் இருக்கும். அதுக்கு வந்து ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கும் இவ்வளோ அமௌண்ட்டு வந்து சார்ஜ் பண்ணியிருப்பாங்க. இங்கேயே வந்து ராக்காயி அம்மன் தீர்த்தம் அப்படின்னு ஒரு தீர்த்தமும் வந்து கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து 5 லிட்டர் கேன்லாம் நிறைய பேர் வந்து வீட்டில் பிடிச்சிட்டு போனாங்க.
இந்த அறுபடை வீடுல வந்து முருகப்பெருமான் வந்து வெற்றிவேல் முருகனாக தான் வந்து நமக்கு காட்சி தராரு. இத்திருத்தலத்திற்கு பழமுதிர் சோலை அப்படின்னு எதற்கு பெயர் வந்துச்சு அப்படின்னா, பழங்கள் உதிர்ந்த பெற்ற சோலைவனம், அதனால தான் வந்து இதுக்கு வந்து பழமுதிர் சோலை அப்படின்னு வந்து பெயர் வந்துச்சு. முருகப்பெருமான் வந்து அவரோட அறுபடை வீடுகள் ஒவ்வொன்றிலையுமே திருவிளையாடல் வந்து புரிந்திருப்பார். இந்த இடத்துல மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாரிடம் தான் வந்து திருவிளையாடல் வந்து புரிந்திருப்பார். அதாவது ஔவையார் வந்து நிறைய பாடல்கள்லாம் பாடி இலக்கியத்தில் ரொம்ப புலமை பெற்று இருந்ததால் தான்ற அகங்காரத்தோடு இருந்திருக்காங்க. அவங்களோட அகங்காரத்தை போக்குறதுக்காக தான் வந்து முருகப்பெருமான் வந்து இந்த அறுபடை வீடுகளில் வந்து அவங்க மீது திருவிளையாடல் புரிந்திருக்காரு. மதுரை நோக்கி காட்டு வழி பாதையான இந்த வழியாக தான் வந்து ஔவையார் வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் முருகப்பெருமான் ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்து தோன்றியிருக்காரு. ஒரு நாவல் மரத்தோட மரக்கிளையில தான் வந்து அவர் அமர்ந்திருக்காரு. அந்த வழியாக வந்த ஔவையார் வந்து நீண்ட தூர பயணத்தோடு வந்ததால் வந்து ரொம்பவே களைப்பாக இருந்திருக்காங்க. அதனால் வந்து அவங்க அந்த நாவல் மரத்து அடியில் வந்து அமர்ந்து சிறிது களைப்பாரி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரொம்பவே பசிச்சிருக்கு. ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து நாவல் மரத்து மேலே உட்காந்துருக்க அந்த சிறுவனான முருகப்பெருமானை பார்த்துருக்காங்க. சிறுவனே, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, நாவல் பழத்தை கொஞ்சம் பறித்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
அப்போது மரக்கிளையில் அமர்ந்திருந்த சிறுவனான முருகப்பெருமான் ஔவையாரை பார்த்து, உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என கேட்டிருக்கிறார். முருகப்பெருமானின் கேள்வி ஔவையாருக்கு ஒன்றும் புரியவில்லை. சரிப்பா, ரொம்ப பசியாக இருக்கிறது, சுடாத பழத்தையே கொடு என கேட்டிருக்கிறார். அப்போது முருகப்பெருமான் மரக்கிளையை உலுக்கியிருக்கிறார். அப்போது நாவல் பழங்கள் கீழே விழுந்துள்ளன. சுடாத பழமாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். பழத்தை எடுத்த பிறகு அதில் மண் ஒட்டியிருந்தது. உடனே ஔவையார் அதை ஊதி சாப்பிட்டிருக்கிறார். நீங்கள் சுடாத பழத்தை தானே கேட்டீர்கள், ஏன் இப்போது பழம் சுடுகிறதா, எதற்கு ஊதுகிறீர்கள் என கேட்டிருக்கிறார். அந்த கேள்வியை கேட்ட பிறகு ஔவையார் மனதில் ஒரு ஐயம் வந்துள்ளது. கண்டிப்பாக இது சாதாரண சிறுவனாக இருக்க முடியாது என எண்ணினார்.
அப்போதுதான் ஔவையாரின் அகங்காரமும் பறந்து போனது. உடனே முருகப்பெருமான் தன் சுயரூபத்தை காட்டி ஔவையாருக்கு காட்சியளித்தார். இப்படி காட்சியளித்த திருத்தலம் தான் பழமுதிர்ச்சோலை. எங்களுடைய தரிசனமும் சிறப்பாக முடிஞ்சு நாங்கள் திருப்பி வந்து மதுரைக்கு வந்துட்டோங்க. கண்டிப்பாக இந்த அறுபடை வீடுல ஆறாம் வீடான பழமுதிர்ச்சோலையை வந்து நிறைய பேர் போய் பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் மதுரை போனீங்க அப்படின்னா ஒரு டைம் போய் பார்த்துட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.